vijay அவர்களும் அங்க வந்திருக்காரு. பாமகவோட கருத்து என்ன சார்?
அதாவது யார் வேண்டுமானாலும் கட்சி தொடங்கலாம். அது டாக்டராக இருந்தாலும் சரி, ஆக்டராக இருந்தாலும் சரி. அப்படி கட்சி தொடங்கி மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும். இப்போ எங்கள் கட்சியை தொடங்கிய நோக்கம் சமூக நீதிக்காக. இன்று இந்தியாவிலே இரண்டு இடஒதுக்கீடுகளை பெற்று தந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. தமிழ்நாட்டில் நான்கு இடஒதுக்கீடுகளை பெற்று தந்திருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. ஆக மொத்தம் பாட்டாளி மக்கள் கட்சியால் தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் ஆறு இடஒதுக்கீடுகளை பெற்று இருக்கின்றோம். அது மட்டுமில்லை, இன்று தமிழ்நாட்டிலே பூரண மதுவிலக்கு வேண்டுமென பாட்டாளி மக்கள் கட்சி தொடர் போராட்டத்தினால் இன்று தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் நாங்களும் மதுவிலக்கு கொள்கையில் கொள்கை ரீதியில் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். இதுவரை இந்த திராவிட கட்சிகள் அதை பற்றி பேசாத திராவிட கட்சிகள் எங்களுடைய அழுத்தத்தால் அவர்களும் இன்று ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமில்லை, இன்று இந்தியாவிலே பொது இடங்களில் புகைப்பிடிக்கக்கூடாதுன்னு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. குட்காவை இந்தியாவிலிருந்து தடை செய்திருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. புகையிலை பொருட்களில் எச்சரிக்கை விளம்பரங்கள் கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இந்தியாவிலே நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. உலகத்தில் மிகப்பெரிய சுகாதார திட்டம் என்று இந்தியாவிலே தேசிய கிராமப்புற சு சுகாதார திட்டத்தை கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. F S S A I, food safety standard act of India என்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இந்தியாவில் போலியோ ஒழிச்சது பாட்டாளி மக்கள் கட்சி. தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா ஜிப்மரை தன்னாட்சி நிறுவனமாக கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஒரு மீட்டர் கூட மீட்டர் கேஜாக இல்லாமல், ஒரு மீட்டர் மீட்டர் கேஜாக இல்லாமல் அத்தனையும் பிராட் கேஜாக ரயில்வே திட்டத்தை புரட்சி செய்திருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. salem ரயில்வே கோட்டத்தை கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. salem சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை கொண்டு வந்து, மதுரையில் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை கொண்டு வந்தது. காவிரி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க செய்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இப்படி பல புரட்சிகளையும் சாதனைகளையும் மக்கள் சார்ந்த திட்டங்களையும் கொண்டு வந்தது, கொண்டு வர செய்தது, பல கொள்கை முடிவுகளை மாற்றி அமைத்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இதுதான் ஒரு கட்சியின் உண்மையான வேலைகள். யாராவது கட்சி தொடங்கினார்கள் என்றால் இது போன்ற சாதனைகளை செய்ய வேண்டும். அந்த வகையிலே நடிகர் vijay அவர்கள் கட்சி தொடங்குவதற்கு அது எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிக்கின்றோம். நல்ல ஒரு கொள்கை முடிவு, ஐடியாலஜி என்ன, மக்களை சார்ந்த நல்ல திட்டங்கள் என்னென்ன என்று அவர் முன்வைத்து நல்ல முறையில் மக்களை சார்ந்த திட்டங்கள் கொண்டு வர முயற்சி செய்ய வேண்டும்.
சார், இப்ப தமிழ்நாட்டுக்கான அந்த நிதி ஒதுக்கீட்டுல பாரபட்சம், அதே போல தமிழ்நாட்டு மக்களுக்கான நலன் அந்த மசோதாக்களுக்கு கையெழுத்திடாதது, இப்படி பத்து ஆண்டுகளாக பாத்தீங்கன்னா வந்து மத்திய ஒன்றிய அரசானது வந்து தமிழ்நாட்டை வந்து ஒரு புறக்கணிப்புல தான் செய்து வருது. இப்ப த- இதை பாமக எப்படி பாக்குறீங்க?
அதாவது கூட்டாட்சி தத்துவம், ஃபெடரலிசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்தியில் ஆட்சி, மாநிலத்தில் ஆட்சி, இரண்டிற்கும் அவர்களுடைய வேலைகள் பங்களிப்பு. அதாவது இது தமிழ் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா யூனியன் லிஸ்ட் இருக்குது, கன்கரண்ட் லிஸ்ட் இருக்குது, ஸ்டேட் லிஸ்ட் இருக்குது. சில இடைக்காலத்தில் பார்த்தீங்கன்னா கன்கரண்ட் லிஸ்ட்டில் ஸ்டேட் லிஸ்ட்டில் இருந்த ஐந்து இஷ்யூஸை கன்கரண்ட் லிஸ்ட்டில் கொண்டு வந்துட்டாங்க. அதில் முக்கியமாக கல்வி, சுற்றுச்சூழல் போன்றதெல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அது இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் செய்தது. அதன் பிறகு தொடர்ந்து இருந்த காங்கிரஸும் அதை திருப்பி கொடுக்கல, bjp யும் அதை திருப்பி கொடுக்கல. அதனால தான் நமக்கு நீட்டு பிரச்சனை வந்தது. இன்னைக்கு வந்து கல்வி, சுகாதாரம் இது வந்து மாநில பட்டியலில் இருந்ததுன்னா இந்த நீட்டு பிரச்சனை வந்திருக்காது. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அந்த அதிகாரம் இருக்கும் அதில். அதனால் ஒரு கூட்டாட்சி தத்துவம் மத்திய அரசும் சரி மாநில அரசும் இணைந்து அதை செயல்படுத்த வேண்டும். சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், சென்னையில் மிகப்பெரிய அளவில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்குது. இன்னும் மத்திய அரசு அதுக்கு சம்மந்த அந்த மாதிரி நிதி இன்னும் ஒதுக்கலைன்னு ஒரு குற்றச்சாட்டுலாம் இருக்குது. அதில் நிச்சயமாக ஒதுக்க வேண்டும். எங்கள் தீர்மானத்தில் நாங்கள் போட்டிருக்கிறோம். தமிழக அரசு கிட்டத்தட்ட முப்பத்தேழாயிரம் கோடி ரூபாய் கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். இது வரைக்கும் மத்திய குழு ரெண்டு மூணு வாட்டி வந்திருக்குது. இவங்க போய் உள்துறை அமைச்சரும் சந்திச்சிருக்கிறாங்க, உறுதி கொடுத்துருக்குறாங்க. இன்னும் வரலை, அதில் இன்னும் நிதி வரலை. இது போன்ற நிச்சயமாக கொடுக்க வேண்டும், நிச்சயமாக நிதி ஒதுக்க வேண்டும். எல்லா மாநிலமும் ஒரே நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் மத்திய அரசு. அதாவது மத்திய அரசு ஆளுகின்ற மாநிலங்களுக்கு அதிக நிதி ஒதுக்கீடும், அவர்களுக்கு இருக்க இல்லாத மாநிலங்களுக்கு குறைவான நிதி ஒதுக்கீடும் செய்வது அது இயற்கை நீதி கிடையாது.
அப்புறம் நீட் பிரச்சனை
வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் சார்பாக போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் இளைஞர்களுக்கு அதிகமாக வாய்ப்பு கொடுப்பீங்களா?
நிச்சயமாக இளைஞர்களுக்கு அதிகமாக வாய்ப்பு கொடுப்போம். அதாவது இன்னும் இன்னும் சொல்லப்போனால் எங்கள் கட்சியில் தான் அதிக இளைஞர்களுக்கு வாய்ப்பு கடந்த காலத்திலே கொடுத்துட்டு இருக்கிறோம் நாங்கள்.
சார், இப்ப எய்ம்ஸ் மருத்துவமனை பொறுத்தவரை இந்த இதுல நிதி பட்ஜெட்ல கூட வரும்னு எதிர்பார்த்தோம். பட் ஒன்பது ஆண்டுகளா இன்னும் வெறும் வெற்று நிலமா தான் இருக்கு.
இப்போ எய்ம்ஸ், மதுரை எய்ம்ஸில் உள்ள பிரச்சனை என்னன்னா, மத்திய அரசு நேரடியாக நிதி கொடுக்காமல் இந்த நிதி வந்து ஜப்பான் உள்ள ஜைகா நிறுவனம் நிதி ஒதுக்க வேண்டும் என மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. ஆனால் இதில் என்னன்னா, bjp ஆளுகின்ற சில மாநிலங்களில் நேரடியாக மத்திய அரசு நிதி கொடுத்துருக்கு எய்ம்ஸுக்கு. ஒரு சில மாநிலங்கள் வந்து வேறு நிறுவனங்கள், ஜைகா நிறுவனமோ பிரிக்ஸ் பேங்க்கோ அது மாதிரிலாம், முக்கியமாக ஜைகா தான், அந்த நிறுவனம் வந்து நிதி கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். அந்த நிதி எப்போ வரும்னு தெரியல. மத்திய அரசே ஒதுக்க வேண்டும், நிதி ஒதுக்க வேண்டும். எங்களுடைய கோரிக்கை வந்து மத்திய அரசு ஜைகா நிறுவனத்துக்காக காத்திருக்க வேண்டாம், மத்திய அரசு நிதி ஒதுக்க வேண்டும். அதே போன்று தான் நம்ம ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் ரெண்டாவது திட்டம் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஏதோ நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு வந்துடுச்சின்னு ஒரு செய்தியெல்லாம் வந்தது. ஒதுக்கீடுலாம் வரல. மத்திய அரசு வந்து என்னன்னா, ஜைகா நிறுவனத்துக்கு நீங்கள் அணுகலாம், ஜைகா நிறுவனம் நாலாயிரம் ஐநூறு நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு தருவதற்கு நீங்கள் அணுகலாம்னு அதுதான் அனுமதி கொடுத்துருக்குது. நிதி இல்லை வரணும் வரல அதில். அதனால் அது உடனடியாக மத்திய அரசு நிதியை ஒதுக்க வேண்டும்.
சரி, இப்ப தமிழ்நாட்டுல
சார், பாராளுமன்ற
சார், நீட் நீட் பிரச்சனைக்கு பிள்ளையார் சுழி போட்டதே காங்கிரஸ் தானே சார்?
மற்றொரு பிரச்சனையா, முக்கியமான பிரச்சனை தமிழ்நாட்டுல பல்கலைக்கழகங்கள் அது வந்து நிதி பற்றாக்குறையில ஒரு அழிவின் விளிம்புக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு பேராசிரியர்கள் பலர் கருத்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
அதை மீட்கிறதுக்கு அரசு நடவடிக்கை எடுக்கலங்கிறது ஒரு குற்றச்சாட்டு, பாமக நிலைப்பாடு.
இதில் என்ன பிரச்சனைனா, இது ஆளுநருக்கும் அரசுக்கும்
நீட் பிரச்சனைக்கு பிள்ளையார் சுழி போட்டதே காங்கிரஸ் தானே சார்?
மற்றொரு பிரச்சனையா, முக்கியமான பிரச்சனை தமிழ்நாட்டுல பல்கலைக்கழகங்கள் அது வந்து நிதி பற்றாக்குறையில ஒரு அழிவின் விளிம்புக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு பேராசிரியர்கள் பலர் கருத்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
அதை மீட்கிறதுக்கு அரசு நடவடிக்கை எடுக்கலங்கிறது ஒரு குற்றச்சாட்டு, பாமக நிலைப்பாடு.
இதில் என்ன பிரச்சனைனா, இது ஆளுநருக்கும் அரசுக்கும் இடையில இது ஒரு ஈகோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இப்போ ரெண்டு பேருக்கும் ஈகோ பிரச்சனை, யார் பாதிப்பு? மக்கள் பாதிப்பு, பல்கலைக்கழகங்கள் தான் பாதிப்பு இருக்கிறது. அதில் பல சட்டங்கள் வந்து சட்ட திருத்தம் வேணும்னு மாநில அரசும் விரும்ப இருக்கு விரும்பிருக்கிறது. அது ஆளுநர் வந்து அது நிலுவையில் வச்சிருக்கிறார். இதெல்லாம் பல குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குது. இல்லை, இங்கே salem த்தில் உள்ள பெரியார் பல்கலைக்கழகத்தில் உள்ள சமீப காலத்தில் நடந்ததெல்லாம் நாங்களும் எவ்வளோ காலமாக சொல்லிட்டு இருக்கோம், நிறையா பிரச்சனைகள் இருக்குது இருக்குது இருக்குன்னு. இப்போ அதுக்கேற்ப நடவடிக்கைகள் வந்து அரசு அங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனாலும் எங்களோட கோரிக்கை முழுமையான விசாரணை நடத்தணும். இங்கே இது வந்து இந்த ஒரு பிரச்சனை மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற துணைவேந்தர் வந்து செய்த அந்த ஒரு பிரச்சனைக்காக அவர் கைது செய்யப்பட்டார், அப்புறம் பிணையில் விடுவிக்க வைத்திருக்காரு. அந்த ஒரு பிரச்சனை மட்டும் இல்லை, பல பிரச்சனைகள் இருக்குது அந்த பல்கலைக்கழகத்தில் இருக்குது. அது எல்லாத்தையும் ஒரு ஆய்வு நடத்தி ஒரு ஒரு விசாரணை நடத்தணும்னு எங்களோட கோரிக்கை.
இல்ல சார், இப்ப குற்றச்சாட்டுக்கு உள்ளானவரைய
நிதி பற்றாக்குறை நிதி பற்றாக்குறை வந்து பல்கலைக்கழகங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கு. இது தொடர்பா அரசு வந்து வெள்ளை அறிக்கை வெளியிடணும் அப்படின்னு இந்த
நிச்சயமா இப்போ பல்கலைக்கழகத்துங்கள் மட்டும் இல்லை, இப்போ மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் சம்பளமே கொடுக்கல.
ஆமா.
நாங்கள் கோரிக்கை வச்சு பல அழுத்தங்கள் கொடுத்து தான் மூன்று மாதத்துக்கு முன்பு சம்பளம் கொடுத்துருக்குறாங்க. இது நம்ம பல்கலைக்கழகம்லாம், இது நம்ம கல்வி நிலையங்கள், கல்வி கொடுக்கறது இதெல்லாம். இதுக்கு போய் ஒரு முன்னுரிமை தமிழக அரசு வழங்கலைன்னா அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இல்லை, என்ன என்ன பண்ணுறாங்க இவங்க? அது என்ன என்னன்னா அந்த நிதியை வந்து நலத்திட்டங்களாக இப்போ ஆயிரம் ரூபாய் கொடுத்து.
இருக்கிறாங்க, ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, அப்புறம் பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. கொடுக்க வேண்டாம்லாம் சொல்லலை. ஆனால் இது போன்ற முக்கியமான செயல்களுக்கு, திட்டங்களுக்கு அதில் முக்கியத்துவம் கொடுக்கணும். கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அதிக பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா கல்வித்துறைக்கு கொடுத்துருக்குறாங்க, அதிக பட்ஜெட். ஆனாலும் இது போதுமானது கிடையாது. நாங்கள் சமீபத்தில் வந்து வேளாண் நிழல் நிதிநிலை அறிக்கையை வெளியிட்டோம். எங்களுடைய வேளாண் நிழல் நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டில் உள்ள வேளாண் துறைக்கு எண்பதாயிரம் கோடி ரூபாய், அதில் அறுபதாயிரம் கோடி ரூபாய் வேளாண் துறைக்கு சார்ந்தது, இருபதாயிரம் கோடி ரூபாய் நீர் பாசன திட்டங்களுக்கு ஒதுக்கீடு செஞ்சுருக்கிறோம். கல்வித்துறையை விட வேளாண் துறைக்கு அதிக நிதி ஒதுக்கீடு நாங்கள் எங்கள் பட்ஜெட்டில் நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஆனால் தமிழக அரசு கடந்த ஆண்டு கொடுத்தது வந்து ஒதுக்கீடு செய்தது வந்து பதினாலாயிரம் கோடி தான் வேளாண் துறைக்கு பட்ஜெட்டில். பதினாலாயிரம் கோடி ரூபாய் ஒன்றுமே போதுமானது கிடையாது. அதனால் அடுத்தது விரைவில்
உங்க நிலைப்பாடு எப்ப தெரிவிப்பீங்க சார்? விரைவில் ஒரு காலம்
இப்போ முந்தின நாள் தாங்க தீர்மானம் போட்டு அதிகாரம் கொடுத்து ஐயா கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் பேசி என்ன மாதிரி இன்னொன்று அடுத்தது எங்கள் கட்சிக்குள்ள
இல்ல, ஐயா கூட்டணி அமைத்து தான் நாங்க போட்டியிடுவோம்னு சொல்லியிருக்காரு.
அந்த அந்த முடிவு வந்திருக்காங்களா, அந்த முடிவு அறிவிச்சிருக்கிற இல்லை.
ஆ
அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி
மற்ற கட்சிகள் ஏதாவது உங்கள்கிட்ட பேச்சு நடத்திருக்காங்களா சார்? இது வரைக்கும் ஏதாவது அழைப்பு விடுத்திருக்காங்களா?
அதை பற்றி நான் எந்த அதை பற்றி எந்த கருத்தும் இப்போ நான் சொல்கிற நிலையில் இல்லை.
உங்க பேச்சு செயல்பாடெல்லாம் பார்த்தா bjp யோட கூட்டணி சேர்ற மாதிரி ஒரு வாய்ப்பு.
எதை அதை பற்றி எதை பற்றியும் எந்த கருத்தும் நான் சொல்கிற நிலையில் இல்லை. நாங்கள் அறிவிக்கிற நேரத்தில் அறிவிச்சிடுவோம், அவ்வளோதான்.
சார், இன்னொன்னு, இந்த பெரியார் பல்கலைக்கழகத்தில் குற்றச்சாட்டுக்கு ஆளானவர் துணைவேந்தர். அவரை ஆளுநர் நேரடியா சந்திக்கிறாரு, அவருக்கு ஆதரவா இருக்குன்னு சொல்லி பேராசிரியர்களை சந்திச்சு பேசுறாரு. இந்த மாதிரி நிலைப்பாடெல்லாம் வந்து கல்வி இந்த அதாவது தமிழ்நாட்டு கல்வியின் தரத்தை குறைக்கும், குறைக்கிறதுக்கான நடவடிக்கைன்னு சொல்லி பேராசிரியர் குற்றச்சாட்டுறாரு.
உறுதி நிச்சயமாக குறைக்குங்க. அதில் இதில் என்ன ஒரு குரூப்பிசம் சேர்க்கறதுல என்ன இருக்குது? அதில் ஒரு துணைவேந்தர் வந்து ஆளுநர் ஆளு, இன்னொரு துணைவேந்தர் முதலமைச்சர் ஆளு, என்ன ஆளுங்க அதுங்களா? பாதிப்பு யாரு? மக்கள் தான், மாணவர்கள் தான். அதனால இதெல்லாம் தவறான ஒரு முன் உதாரணங்கள். இதெல்லாம் எந்த அளவுக்கு போகக்கூடாது. அதில்
சார், செந்தில் பாலாஜி வந்து இலா இலாக்கா அமைச்சர் அமைச்சர் அறிவிச்சதுக்கு வந்து ஹைகோர்ட்டு கூட கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க சார். அதே பொன் பொன்முடி இன்னும் வந்து அது பதவி விலகாமல் இருக்கக்கூடிய விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது அந்த இந்த முடிவு முதலமைச்சர் தான் எடுக்கணும். எதுக்கு எந்த காரணத்துக்காக செந்தில் பாலாஜி அவர்களை இவ்வளோ நாளாக அமைச்சராக வைத்திருக்கிறாங்கன்னு தெரியல. இதே பிரச்சனை தான் டெல்லியில் இருந்தது.
மாசம் மாசத்துக்கு ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் செலவாகுதுன்றாங்க. சம்பளம் கொடுக்குறதா சொல்றாங்க.
சரி, அதெல்லாம் அவர் அவர் அது அந்த செலவு அவர் ஏற்றுக்கணும்.
ஜெயிலில் இருக்கிற
அதில் அது சரி, அதை விட்டுடுங்க. அதெல்லாம் ஒரு அமைச்சருக்கு என்னன்னோ இல்லை இதுவோ அது பண்ணணும், செய்யணும், ப்ரோட்டோக்காலோ அது செய்யணும், அது வேறு. டெல்லியில் விட இதே நிலைமை தான் இருந்தது. அந்த ஜெயின் ஒருத்தர் ரொம்ப காலமாக இருந்தார். அதுக்கு பிறகு அவரை வந்து விடுவிச்சிட்டாங்க. அதனால் எதுக்கு இவ்வளோ காலமாக வச்சுருக்கிறீங்கன்னு புரியல எனக்கு. வேறு எதாவது இருக்கா?
அமலாக்க அமலாக்கத்துறையை வச்சு எல்லாரையும் டாக்டர் தாக்குறாங்களே சார், அதனாலதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது இந்த கருத்து நீங்கள் அவங்ககிட்ட நீங்கள் கேட்கணும். நீங்கள்
சார், நீட் பிரச்சனைக்கு பிள்ளையார் சொல்லி போட்டதே காங்கிரஸ் தான். இந்திரா காந்தி காலம் அப்போ போட்டது பிரச்சனை தான் இன்னும் நீடிச்சிருக்கு. அதான் காரணம்.
இந்திரா காந்தி காலத்துலையா?
ம் ஆரோக்கியம்.
அது அந்த மாநில பட்டியலில் வந்தது. அது அது வந்து இந்த நீட்டு பிரச்சனை மட்டும் இல்லை, நல்ல பல பிரச்சனைகள் இருக்குதா இல்லை.
ஓ இல்லை, நீட்
நீட்டு கொண்டு வந்தது காங்கிரஸ் தான்.
அதுதான் கேட்க.
அது இந்திரா காந்தி காலத்தில் இல்லை. நான் மத்திய அமைச்சராக வந்த பிறகு நான் இருக்கிற வரைக்கும் அது கொண்டு வரல.
சரி.
அப்போ முயற்சி நடந்தது.
ஓ
நான் வெளியே வந்ததுக்கு பிறகு தான் இந்த நீட்டுன்னு அந்த கான்செப்டை கொண்டு வராங்க. அப்போ திமுகவும் வந்து அங்கே அமைச்சரவையில் இருக்கிறாங்க, கூட இணை அமைச்சராக இருக்கிறாங்க, சுகாதார காந்தி செல்வன் அவர்கள் இருக்கிறாங்க.
காங்கிரஸ்ல போட்டு காந்தி
அதுக்கப்புறம் கொண்டு வந்து அப்புறம் நீதிமன்றத்தில் ஒரு வருஷம் தடை பண்ணிட்டாங்க, தேர்வு நடத்தக்கூடாதுன்னு தடை பண்ணிட்டாங்க. அதன் பிறகு bjp வராங்க. bjp வந்து அதை அமல்படுத்துகிறாங்க, ஃபாலோ பண்ணுறாங்க, அதை தீவிரப்படுத்துகிறாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க.
ஃபாலோ
அதில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீட்னால அவங்க கொண்டு சொன்ன காரணம், நீட் எதுக்கு கொண்டு வரோம்னா தகுதியான மருத்துவர்களை நாங்கள் வந்து கொண்டு வரணும், ஆனால் இவ்வளோ காலமாக தகுதியற்ற மருத்துவர்கள்லாம் வந்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு எண்ணம். எங்கெல்லாம் நாங்கள்லாம் தகுதி கிடையாதா? இவ்வளோ பேர் இவ்வளோ பேர் நல்ல உலகளவில் மருத்துவர்கள் வந்திருக்கிறாங்க, யாருக்கும் தகுதி இல்லையா இவ்வளோ காலமாக வந்தது இல்லையா? அது ஒன்று சொன்னாங்க. அடுத்தது வந்து மருத்துவத்துறை வந்து வணிகமயமாக்கக்கூடாது, கமர்ஷியலைசேஷன் ஆஃப் மெடிக்கல் எஜுகேஷன் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு ரெண்டுமே ரெண்டுமே தோல்வி அடைஞ்சிருக்கு அவங்க சொன்ன காரணம். போன வருஷம் பிஜி சீட்ஸ் ஸ்பெஷாலிட்டியில் பார்த்தீங்கன்னா ஜீரோ
ஜீரோ
ஆ ஜீரோ மார்க் எடுத்தா
எலிஜிபிலிட்டி ஜீரோ எலிஜிபிலிட்டி. அப்போ ஜீரோ எலிஜிபிலிட்டி வச்சிருக்கிற டாக்டருங்க எந்த மாதிரி இருப்பாங்க, எந்த மாதிரி ஆப்ரேஷன் செய்வாங்க, அதுவும் பிஜி.
இல்ல, அதுக்கு நீட் தேர்வு தேவையாங்க.
அப்போ அது அதுதான் தேவையில்லையே. அது இல்லாமல் எம்பிபிஎஸ்சி கூட எடுத்துக்கங்க. எம்பிபிஎஸ்சில் நான் பல இடத்துல சொல்லிட்டு தான் இருக்கேன், அற ஐநூற்றி நாற்பது மதிப்பெண்கள், எழுநூற்றி இருபதுக்கு ஐநூற்றி நாற்பது மதிப்பெண்கள் எடுத்த ஒரு மாணவன், அவங்க அப்பா வந்து விவசாயி, அவனால் எம்பிபிஎஸ் படிக்க முடியல. ஏன்னா ப்ரைவேட் காலேஜில், கவர்மெண்ட் கோட்டா ப்ரைவேட் காலேஜில் அஞ்சு லட்ச ரூபாய் அவனால் கட்ட முடியல. அதே வேலையில் நூற்றி இருபது மதிப்பெண்கள் எடுத்த ஒரு மாணவன், அவங்க அப்பா கோடீஸ்வரன், அவன் வந்து எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்கிறான். ஏன்னா அவங்க அப்பாவால் இருபத்தாறு லட்சம் ஃபீஸ் கட்ட முடியுது ஒரு வருஷத்துக்கு. அப்போது நீங்கள் பணம் இருந்தால் தான் எம்பிபிஎஸ் படிக்கலாம், தகுதி திறமை எல்லாம் தேவையில்லை. இதுதான் நீட்டு இன்னைக்கு நமக்கு கொண்டு வந்த பாடம். அதனால தான் நீட்டு வேண்டாம், நீட்டு ரத்து பண்ணுங்க, தேவையே கிடையாது, இது எந்த தகுதியும் எந்த திறமையும் வெளிப்படுத்தலை. அது இல்லாமல் இன்னொரு மோசடி, பெரிய மோசடி என்னன்னா, நீட்டு பயிற்சி நிலையங்கள் இந்தியாவில் நான் ஒன்றரை லட்சம் கோடி சொன்னேன், ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு வருமானம். ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் நாங்கள் நீட் பயிற்சி கொடுக்குறோம் என்று சொல்லி இந்த பயிற்சி நிலையங்கள் வந்து கொள்ளடிச்சிட்டு இருக்கிறாங்க. மருத்துவக் கல்லூரிகள் வந்து கொள்ளடிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஏழை மாணவர்களுக்கு இடம் கிடைக்கல, கிராமப்புற மாணவர்களுக்கு இடம் கிடைக்கல. ஆனால் பணக்கார மாணவர்கள், தகுதி இல்லாத மாணவர்கள், இவங்களுக்கு தான் இடம் கிடைச்சி படிச்சுட்டு இருக்கிறாங்க.
சார், நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க போட்டியிட வாய்ப்பு இருக்கா? மாநில தேர்தல் மாநில அரசியல்ல ஈடுபட போறீங்களா?
எங்கள் கட்சி என்ன முடிவு செய்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்வேன்.
ஒருவேளை இப்போ மாநிலங்களவை தேர்தல் அது மாதிரி ஏதாவது.
எங்கள் கட்சி என்ன முடிவு செஞ்சாலும் நாங்கள் ஏற்றுப்போம். நாங்கள்
சார், சென்னையில் வந்து.
நீங்க போட்டியிட வாய்ப்பு இருக்கா? மாநில தேர்தல் மாநில அரசியல்ல ஈடுபட போறீங்களா?
எங்கள் கட்சி என்ன